ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுபிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணவம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணவம் சுமணியா ஓம் முருகா ஓம் ஷரவணவம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுபிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணவம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணவம் சுமணியா ஓம் முருகா ஓம் ஷரவணவம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணவம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணவம் சுமணியா ஓம் முருகா ஓம் ஷரவணவம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுபிரமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுபிரமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுப்பிரமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணிய ஓம் முருகா ஓம் சரவணபவா ஓம் சுமணியா